வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. fattyliver, அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு பல வகையான வியாதிகள் வருவதற்கு காரணமே fattyliver. எத்தனை பேர் ஃபேட்டி லிவர்னால ஜாப் இழக்கிறாங்க? சார், ஃபேட்டி லிவருக்கும் ஜாபுக்கும் என்ன சார் சம்மந்தம்? ஒரு ஃபேட்டி லிவரை ஒருத்தவங்களுக்கு குறைக்கணும்னா ஒன்றரை வருஷம் ஆகிடும். ஸோ அப்போது அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணும். ஃபேட்டி லிவரை ஈஸியாக குறைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. fattyliver, அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு பல வகையான வியாதிகள் வருவதற்கு காரணமே fattyliver. கண் பார்வை என்னைக்கு புரை விழுதோ, கண் மங்கலாக ஆரம்பிக்குதோ, அப்போ பார்த்திங்கன்னா லிவரும் fattyliver ஆகிட்டு இருக்கு, அதில் கொழுப்பு அடைகிறது, liver மோசமான நிலையில் ஆவதற்கான ஆரம்ப புள்ளி. அப்போது இன்றைக்கி வந்து என்னென்ன சாப்பிட்றோம்? நெய் சாப்பிட்ற நெய் வந்து சுத்தமானது கிடையாது, பால் சுத்தமானது கிடையாது, தயிர் சுத்தமானது கிடையாது, எல்லாம் கெமிக்கலைசேஷன். இந்த கெமிக்கலைசேஷன் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போய் பார்த்திங்கன்னா ஃபேட் அடைச்சி வச்சிரும். சாப்பிட்ற நான் அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த காலத்துல எல்லாம் fattyliver வந்ததா? அப்படி கிடையாது. நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரித்து விடுற சக்தி உடம்புக்குள்ளே இருந்துச்சு, இப்போ இல்லை. இன்றைக்கி வந்து போகிற இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு அதை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு fattyliver ஆக்கிக்கிறதே பெரிய விஷயம். எத்தனை பேர் ஃபேட்டி லிவர்னால ஜாப் இழக்கிறாங்க? சார், ஃபேட்டி லிவருக்கும் ஜாபுக்கும் என்ன சார் சம்மந்தம்? நேவி, மிலிட்ரி இந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும். மெடிக்கல் டெஸ்ட்டில் fattyliver இருந்துச்சுன்னா you are rejected. ஒரு ஃபேட்டி லிவரை ஒருத்தவங்களுக்கு குறைக்கணும்னா ஒன்றரை வருஷம் ஆகிடும், மினிமம் டூ இயர்ஸ் கூட ஆகும் ஃபுல்லாக நம்ம கிளியர் ஆகணும்னா. அந்த ரெண்டரை வருஷமும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து போராடி ஜெயிச்சு திருப்பி அவங்க இன்டர்வியூலாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ஜெயிக்கவே முடியும். இப்படி பல பேர் ஃபேட்டி லிவர்னால அவங்களுடைய வாழ்க்கையை கூட ஜாப் இழந்திருக்காங்க. ஸோ fattyliver அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஹார்ட் பிளாக்குக்கு மிகப்பெரிய ஒரு காரணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கணையம், சிறுநீரகம் எல்லாத்துக்குமே பேஸ் ராஜ உறுப்பை நம்ம கலகலன்னு வச்சுக்கணும். அங்கே அடைச்சிக்கிட்டு மத மதன்னு வச்சுக்கிட்டு இருந்தோம்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே நாசமாக போகும். ஸோ அப்போது ஏன் இந்த வார்த்தையை நான் சொன்னேன் நாசமாக போகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே நசிந்து போகும், சுருங்கி போகும். அப்போது தும்சமாக நம்மளே நம்ம உடலை நம்ம கெடுத்துக்கலாமா? எத்தனையோ வயசாகி நடக்கக்கூடிய அந்த லிவரோட சிங்கை நம்ம வந்து சின்ன வயசுலேயே, பத்து வயசுலேயே, பன்னெண்டு வயசுலேயே, பதினஞ்சு வயசுலேயே, இன்றைக்கி ஒரு பையனுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா fattyliver வந்து பார்த்தீங்கன்னா நொறுக்கு தீனியாக சாப்பிட்டு ஃபேட்டி ஃபுல்லாக அடைச்சிருக்கு, அப்படியே பலூன் மாரி. அதை இன்ஜெக்ட் பண்ணவும் எடுக்க முடியாது, குறைக்கவும் முடியாமல் மூச்சு திணறலே அந்த பையனுக்கு அவ்வளோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை இன்டென்சிவ் கேரில் போய் சேர்க்குறாங்க ஐசியூவில். காரணம் என்ன? ஜங்க் ஃபுட், அவங்களுடைய சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கக்கூடிய எண்ணெய், பால், தயிர், கறி, மாமிசம், இது எல்லாமே சேர்க்கலாம்.
ஸோ அப்போது அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணும். ஃபேட்டி லிவரை ஈஸியாக குறைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இன்றைக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் வெயிட் லாஸும் ஆகும். கெட்ட கொழுப்பு குறைஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஸ்லிம் ஆகிட்டே வருவீங்க. ஸோ எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், அதே மாதிரி fattyliver குறையணும், வெயிட் லாஸும் ஆகணும், ஸ்லிம்மாக இருக்கணும், முடி நல்லா க்ரோத் ஆகணும், பிளட்டு நல்லா ப்யூரிஃபை ஆகணும். ஆக மொத்தத்தில் உச்சி முதல் பாதம் வரை கலகலப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த பதிவு ரொம்ப ரொம்ப சூப்பரானது. காலையில் எழுந்திரிச்சிக்கோங்க. புதினா, அடிக்கடி நான் சொல்கிற விஷயம், புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, அவ்வளோதான். கொஞ்சோண்டு இந்து உப்பு லைட்டாக தேவையான சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. போட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னா ஜூஸ் ஆகிடும். ஃபில்டர் பண்ணி காலையில் குடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். சால்ட்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், இந்து உப்பு, அது அந்த கல் உப்பு, இந்து உப்பு கல் உப்பு இல்லாட்டினா சேர்க்கலாம். அந்த ஒயிட்டு அந்த தூளாக செய்கிறீங்களா அந்த உப்பு வேண்டாம். ஸோ மிகவும் அற்புதமான ஒரு பானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பானம். அதாவது அதுக்குன்னு நீங்கள் வந்து காடியாக குடித்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிடிக்காது. தே அதாவது சொல்லுவாங்களே அந்த ஜூஸ், இந்த மின்ட்டு ஜூஸ்லாம் குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகாக தேவையான அளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூட போனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு டம்ளர் நீங்கள் குடித்தாலே போதுமான விஷயம். நூறு மில்லிலேருந்து நூற்றம்பது மில்லி வரைக்கும் குடிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கைப்பிடின்னு சொன்னது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அள்ளி போட வேணாம், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு, தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நார்மலாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து அந்த சால்ட் தேவைப்படலைன்னா சால்ட்டும் தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து துவட்டலோ பியதட்டலோ எதுவுமே இருக்காது. ஸோ இதை மட்டும் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்டு வந்தாலே போதுமான விஷயம். பத்து நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட ஃபேட்டி லிவரையும் நார்மல் ப்ரீத்திங்க்கு கொண்டு வரும். அடுத்த பதினஞ்சாவது நாள், இருபதாவது நாள், நாற்பத்தெட்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பல பலன்னு அதோடைய ஆக்சிஜன் லெவல், அதுக்குள்ளே போகிறது பழையபடி மேலே இருக்கக்கூடிய வீங்கி வீங்கி இருக்கிறதெல்லாம் இறங்கி நார்மல் liver எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிரும். இதோட பெஸ்ட் மெடிசன் என்ன வேணும்? இன்றைக்கி வந்து ஹார்ட்டு பிளாக்கு, அட்டாக்கு, பிளட்டு வந்து கெட்டு போகிறது, சொரியாசிஸ் ஃபார்ம் ஆகிறது, ஸ்கின் டிசீஸ் ஃபார்ம் ஆகிறது, தோல் அரிப்பு ஏற்படுறது, எல்லாத்துக்கும் காரணம் லிவரில் இருக்கக்கூடிய fattyliver. கன்ஃபார்மாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனைக்கு வந்துச்சுன்னா fattyliver இருக்கும். நீங்கள் போய் டெஸ்ட் எடுக்க தேவையில்லை. கண் பிரச்சனை, கண் புரை விழுகுது, கண்ணில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லேயர் வந்து எனக்கு கண் சரியாக தெரியல அப்படின்னு நீங்கள் லிவரை செக் பண்ணிங்கன்னா ஃபேட்டி லிவராக இருக்கும். ஸோ இதுக்கு ஃபேட்டி லிவரை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா கண் சரியாயிரும், தூர பார்வை கிட்ட பார்வையெல்லாம் சரியாயிரும். அப்போ பாருங்கள், liver connected with eye, eye connected with heart, connected with liver, இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்டே இருக்கும். ஸோ இதுக்கு இப்படி இதை பண்ணி fattyliver இருக்கிறவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆயிரும், ப்ளோட்டிங் பவுல் வந்துடும். பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நெஞ்செரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், தூங்கவே முடியாது. இப்படிப்பட்ட அவஸ்தை தேவையா? ரொம்ப சிம்பிளாக ஜூஸ் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு நம்ம பிளட்டையும் ப்யூரிஃபை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா உறுப்பும், fattyliver மட்டும் கிடையாது, எல்லா உறுப்பையும் ரீஃப்ரெஷ் பண்ணக்கூடிய, அதில் உள்ள அழுக்கை டீடாக்ஸ் பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு புதினாவுக்கு உண்டு.
அதே மாதிரி தான் உங்களுக்கு கொத்தமல்லிக்கு உண்டு. மல்லிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது, அது வேறு லெவல் ஹெர்பல். ஸோ ரெண்டையும் காம்பினேட் பண்ணுறோம், கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். முடி நல்லா வளரும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை உள்ளே போட்டுக்கோங்க, இதுலேயே நல்லா வளரும். கருவேப்பிலை மூணே மூணு, நீங்கள் சொல்கிறது வந்து மூணு பீஸ், மூணு இலை இருக்குல்லையா, அது உள்ளே போட்டுக்கோங்க. மைல்டாக அந்த இதே தெரியாது, கசப்பே தெரியாது. ஸோ இப்படி எடுத்திங்கன்னா முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஸ்கேல்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட் இருக்காது, உடம்புல ஹீட் இருக்காது. மிதமான ரிதமான ஒரு வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போகலாம் இந்த ஒத்த மெடிசனில். இதையே நம்ம விட்டு வைக்கணும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க, திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வெயிலே நின்றுட்டு இருக்காங்க, நின்றுக்கிட்டே இருக்காங்க. இந்த வெரிகோசிஸ் வெயினுக்குலாம் அது அற்புதமான ஒரு மருந்து இந்த மருந்து. ஏன்னா அவங்களுக்கு பிளட்டு கிளாட்டே ஆகாது, பிளட்டு பிளாக்கேஜ் இருக்காது, ரத்த ஓட்டத்தை சீறி பாய வைக்கும். அப்புறம் எப்படி உங்களுக்கு நரம்பு சுருட்டல் இருக்குது, நரம்பு சுருட்டல் ஏன் வருது? வெயினில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இப்படி பூ மாதிரி இப்படி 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 போயிட்டுருக்கும். அதை வந்து கிராஸ் ஆகிட்டு நின்றுட்டாக்கா வெரிகோசிஸ் வெயின் கீழே இறங்காது. ஸோ அவங்களுக்கு என்ன ஆகும், ரத்தம் கட்டிப்பட்டு போகும். ரத்தம் கட்டிப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல சு சுற்றி சுற்றி போகாமல் சுருட்டிக்கும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகளையும் நம்ம சுமந்துக்கிட்டு வாழணுமா? அழகாக எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் லைட்டாக மின்ட்டு ஜூஸ் மாதிரி காலையில் குடிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய நல்லது. மிகவும் முக்கியமான மருத்துவ பகுதி, மிகவும் வேகமான, அதை மீன் சூப்பரான, எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது கம்மி, உச்சி முதல் பாதம் வரை எல்லாத்தையுமே அழகாக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் முக அழகு எப்பயுமே இளமையாக இருக்கிறதுக்கு இந்த ஜூஸ் தேவைப்படுது. ஸோ ஆன்டி ஏஜிங்க்கு எவ்வளோ சூப்பராக இது வந்து செ செயல்படுது தெரியுமா? ஸோ இப்படி எந்த திசையில் பார்த்தாலும் இதுக்கு மருத்துவ குணம் அதிகம். அதனால் செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.